ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த சீரியலில் யாருக்கு யார் தான் ஜோடி ஆவாங்கன்னு கணிக்கவே முடியல. Because story line வந்து அந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரீசெண்டாக லான்ச் ஆன மனசெல்லாம் சீரியல் இப்போ 2:30க்கு போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து 3 o'clock ஸ்லாட்டுக்கு வந்து டைம் சேஞ்ச் பண்ண இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலில் வந்து அருள் நந்தினியை லவ் பண்ணுறாங்க, நந்தினி அருளை லவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கரிகாலன் வானதியை லவ் பண்ணுறாங்க. பட் வானதி கரிகாலனை லவ் பண்ணலை, அருளை லவ் பண்ணுறாங்க. பட் ரெண்டு பேரும் ஒத்து லவ் பண்ணுறது அருள் நந்தினி பேர் தான். ஸோ அவங்களுக்கு தான் மேரேஜ்மே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் கரிகாலன் வானதிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் வானதிக்கு இந்த மேரேஜில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் கரிகாலனுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்காரு அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் வானதி அருள் மேலே தான் லவ் வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த இன்னுமே அவர்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஒவ்வொரு தடவை போகும்போதும் ஏதாவது ஒரு தடை வந்துடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி, அதாவது என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்னும் வரல. என்கேஜ்மெண்ட் முன்னாடி பூ வச்சுட்டா அது வந்து அவங்களுக்கு அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆகிறது தான். ஸோ அருள் நந்தினி அண்ட் வானதி கரிகாலன் இவங்களுக்கு அந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து நடக்க இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அருள் வந்து சாரி கரிகாலன் வந்துட்டு நந்தினியை காலேஜுக்கு கூட்டு போயிருக்காங்க கேம்பஸ் இன்டர்வியூக்கு. பட் கரெக்ட் டைம்ல கூட்டு வந்துமே வீட்டில் விட்டுடுறாங்க. ப்ரொமோவுமே பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்கேஜ்மெண்ட் வந்து அருள் நந்தினிக்கு நடக்கும், கரிகாலன் வானதிக்கு நடக்கும். அண்ட் இன் ஃபியூச்சரில் மேரேஜ் நடக்கும்போது பேர் மாறிடுமோ அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருக்குது. Because அருளுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது. அது வந்து ஒன்லி ஒரே ஒரு பொண்ணால் மட்டும்தான் அவரை சேவ் பண்ண முடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பொண்ணு வானதி தான் அப்படின்ற விஷயம் அந்த சிவராத்திரி எபிசோட்லேயே நமக்கு வந்துட்டு தெரிய வந்துருச்சு. ஸோ அருள் வானதி கரிகாலன் நந்தினி அந்த மாதிரி பேரை வந்து மாற்றிடுவாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ இப்படி பேரை மாற்றிட்டா வானதிக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்ச லைஃப் இருக்கும். மற்ற எல்லாருக்குமே அவங்களுக்கு பிடிக்காத ஒரு லைஃப்பை தான் லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டோரி லைன் டைரக்ஷன் எப்படி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் யார் கூட சேருவாங்க அப்படின்னு சொல்லி உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.